வணக்கம். பாஜகவை மிரட்டும் இந்திய கூட்டணி. லோக்சபா சபாநாயகர் தேர்தலில் பாஜகவிற்கு பெரிய அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் Stalin, கலங்கி போய் நிற்கும் பிரதமர் Modi. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா சபாநாயகர் பதவிக்கு பாஜக கூட்டணியில் பாஜக Chandrababu Naidu வின் தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் சபாநாயகர் பதவி தொடர்பாக பாஜக கூட்டணியை எதிர்க்கட்சிகளின் இந்திய கூட்டணி மிரட்டி பார்ப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது நம் நாட்டில் மொத்தம் 543 லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இதில் ஒரு கட்சி தனித்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் 272 தொகுதிகளில் வெல்ல வேண்டும். ஆனால் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லை. 370 தொகுதிகளில் வெல்வோம் என்று இலக்கு நிர்ணயித்த பாஜகவிற்கு இந்த லோக்சபா தேர்தலில் பெரிய ஏமாற்றம் தான் கிடைத்தது. ஏனென்றால் பாஜக 240 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. இதனால் தனித்து ஆட்சியை பிடிக்க முடியாத நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டது. இந்த நிலையில் 240 தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவான பாஜக மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைத்துள்ளது. அதாவது லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில் களமிறங்கிய ஆந்திர முதலமைச்சர் Chandrababu Naidu வின் 16 எம்பிக்கள், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் 12 எம்பிக்கள் உள்பட 52 எம்பிக்களின் தயவில் மத்தியில் பாஜக ஆட்சியை பிடித்துள்ளது. கடந்த 2014 மற்றும் 2019 தேர்தல்களில் பாஜக கூட்டணி அமைத்து களமிறங்கினாலும் கூட அந்த கட்சிக்கு லோக்சபாவில் தனி மெஜாரிட்டி என்பது இருந்தது. ஆனால் இந்த முறை நிலைமை முற்றிலும் மாறிப்போயுள்ளது. வரும் 5 ஆண்டுகள் பாஜக மத்தியில் ஆட்சியை நிறைவு செய்ய வேண்டும் என்றால் கூட்டணி கட்சிகளை நம்பித்தான் இருக்க வேண்டும். அந்த வகையில்தான் கூட்டணி கட்சிகளுக்கு இந்த முறை மத்திய அமைச்சரவையில் கடந்த 2 முறையை காட்டிலும் அதிக இடங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில்தான் ஒரு வழியாக பாஜக தனது கூட்டணி கட்சிகளை சமாளித்து மத்திய அமைச்சரவையை அமைத்துவிட்டது. அடுத்ததாக பாஜகவிற்கும் பிரதமர் Modi க்கும் இருக்கும் பெரிய சவால் என்பது லோக்சபா சபாநாயகர் பதவி. இந்த பதவி என்பது மிகவும் முக்கியம். அதாவது லோக்சபாவில் நம்பிக்கை வாக்கெடுப்பு, கட்சி தாவல் தடை சட்டத்தின் மீது ஒரு எம்பி மீது நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட முக்கிய அதிகாரம் சபாநாயகரிடம்தான் இருக்கும். இன்னும் ஒருவரில் சொல்ல வேண்டும் என்றால் மத்திய பாஜக ஆட்சியின் பெரும்பான்மைக்கு சிக்கல் ஏற்படும் போது ஆட்சியை கவிழ்ப்பது மற்றும் காப்பாற்றும் அதிகாரம் என்பது சபாநாயகருக்கு தான் இருக்கும். இதனால் தான் இந்த சபாநாயகர் பதவி மீது பாஜக கூட்டணியில் பாஜக, Chandrababu Naidu வின் தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் கட்சிகள் குறிவைத்துள்ளன. ஆனால் பாஜகவோ சபாநாயகர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள விரும்புகிறது. அதோடு Chandrababu Naidu நிதிஷ்குமாரை சமாதானப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில்தான் பாஜகவிற்கும் பிரதமர் Modi க்கும் சபாநாயகர் பதவி விவகாரத்தில் புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த சிக்கலுக்கு காரணம் இந்திய கூட்டணியாகும். அதாவது எதிர்க்கட்சிகளின் இந்திய கூட்டணிக்கு தற்போது லோக்சபாவில் 234 எம்பிக்கள் உள்ளனர். இதனால் துணை சபாநாயகர் பதவியை பெற India கூட்டணி விரும்புகிறது. ஆனால் பாஜகவோ சபாநாயகர் பதவியை தங்களுக்கும் துணை சபாநாயகர் பதவியை கூட்டணி கட்சிக்கும் வழங்க திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தங்களுக்கு துணை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் லோக்சபா சபாநாயகர் தேர்தலில் வேட்பாளரை நிறுத்துவோம் என India கூட்டணி பாஜகவை மிரட்ட திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் போட்டியின்றி சபாநாயகரை தேர்வு செய்துவிடலாம் என்று பாஜக கருதி வந்த நிலையில் இந்திய கூட்டணியின் இந்த முடிவு பாஜகவை கலங்க வைத்துள்ளது. குறிப்பாக பாஜகவிற்கு எதிராக சபாநாயகர் வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்று இந்திய கூட்டணிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான் ஐடியா கொடுத்ததாக கூறப்படுகிறது. தற்போது நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலை தொடர்ந்து முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வரும் 24ஆம் தேதி தொடங்கி நடைபெற உள்ளது. இதில் முதல் நாள் தற்காலிக சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்டு எம்பிக்கள் பதவியேற்க உள்ளனர். அதன் பிறகு ஜூன் 26ஆம் தேதி லோக்சபா சபாநாயகர் தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் எதிர்க்கட்சிகள் வேட்பாளரை நிறுத்தினால் தேர்தல் நடத்தப்படும். எதிர்க்கட்சிகள் வேட்பாளரை நிறுத்தாவிட்டால் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியின்றி ஒருமனதாக சபாநாயகரை தேர்வு செய்யும். இத்தகைய சூழலில்தான் துணை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுக்காவிட்டால் சபாநாயகர் பதவிக்கான தேர்தலில் வேட்பாளரை களமிறக்குவோம் என எதிர்க்கட்சிகள் பாஜகவை மிரட்ட திட்டமிட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. லோக்சபா சபாநாயகர் தேர்வில் பாஜகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்திருக்கும் இந்திய கூட்டணியின் இதுபோன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.